ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது கல்கண்டு சாதம். கோயில்கள்லாம் பிரசாதமாக நமக்கு கிடைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல்கண்டு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய கல்கண்டு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். கூடவே ஏலக்காய் தூள், குங்குமப்பூ, முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். நான் ஒரு கப் பச்சரிசிக்கு நாலு கப் அளவுக்கு பால் சேர்க்குறேங்க. நீங்கள் ஒரு கப் பால் மூணு கப் தண்ணி அப்படி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நாலுலேருந்து நாலரை கப் தண்ணி கூட சேர்க்கலாங்க, ஒவ்வொரு அரிசியை பொறுத்து. இதோட நம்ம இப்போ குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பச்சரிசியை இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மூடி போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வர்ற வரையும் விட்டு எடுத்துக்கலாம். பச்சரிசி நல்லா மைய மசிஞ்சு வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவோட அந்த கலர்லாம் அங் பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த அதே சூட்டோட கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசிச்சா பிடிக்குமோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. சில பேருக்கு கொஞ்சம் சாதம் தெரியணும்னு விரும்புவாங்க, அந்த அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கல்கண்டை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாங்க. சிம்லேயே வச்சுருந்தோம்னா இந்த கல்கண்டெல்லாம் அப்படியே நல்லா மெல்ட் ஆகி ஒன்று போல் கரைஞ்சி வந்துருங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு சிம்லேயே வச்சாச்சு. இது அப்படியே சிம்லேயே வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் இதுக்கு முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூளையும் அதோட நம்ம சேர்த்துடலாம். இப் அது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் பேன் வச்சு நெய் விட்டுக்கலாங்க. அதில் முந்திரி, திராட்சை, பாதாம்னு நமக்கு விருப்பப்பட்ட நட்ஸை லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சுங்க கல்கண்டெல்லாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், திராட்சையை உள்ளே சேர்த்து கிளறி விட்டுடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான கல்கண்டு சாதம்.
சீக்கிரமே தயார் பண்ணிடலாங்க. இந்த கல்கண்டு சாதத்தை முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வர்ற நவராத்திரியில் மகாலட்சுமிக்கு உகந்த நாளில் இந்த மாதிரி கல்கண்டு சாதத்தை ஈஸியாக நெய்வேத்தியமாக செஞ்சு வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. சீக்கிரம் பத்தே நிமிஷத்தில் தயாராயிரும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.